சற்று முன் வெளியேறினார் ஆளுநர் ரவி. தமிழகத்தின் புதிய ஆளுநர் இவர்தான், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. அதாவது தமிழக ஆளுநராக rn Ravi என்ற ரவீந்திர நாராயண ரவி பதவி வகித்து வருகிறார். அவர் முன்னாள் வெளியுறவு அமைச்சகம் IPS அதிகாரி ஆவார். அந்த வகையில் rn Ravi நாகாலாந்தின் ஆளுநராக ஆகஸ்ட் 1, 2019 முதல் செப்டம்பர் 9, 2021 வரையிலும், அதேபோல் மேகாலயாவின் ஆளுநராக டிசம்பர் 18, 2019 முதல் ஜனவரி 26, 2020 வரையிலும் பணியாற்றினார். மேலும் 1976இல் இந்திய காவல் பணியில் சேர்ந்தார். மேலும் அவர் கேரளா கேடருக்கு நியமிக்கப்பட்டார். அங்கு அவர் ஒரு தசாப்தத்திற்கு மேலாக பணியாற்றினார். அதன் பிறகு பாஜக ஆட்சியில் ஆளுநரான அவர் செப்டம்பர் 2021 முதல் தமிழக ஆளுநராக இருந்து வருகிறார். குறிப்பாக ஆளுநர் ரவி பல சர்ச்சைகளில் சிக்கியுள்ளார். உதாரணமாக ஏப்ரல் 2022இல் ராஜீவ்காந்தி கொலையாளி ஏஜி பேரறிவாளனின் மன்னிப்பு மனுவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப ரவியின் நடவடிக்கையை கேள்விக்குட்படுத்திய உச்சநீதிமன்றம், அத்தகைய நடவடிக்கை நாட்டின் கூட்டாட்சி கட்டமைப்பின் வேர்களை அழிக்கும் என்று உச்சநீதிமன்றம் கூறியது. மாநில முதல்வர் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு வழிகாட்டுவது ஆளுநரின் பொறுப்பு என்று உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு குட்டு வைத்தது. மேலும் இதேபோல் ஜனவரி 2023இல் ரவி தமிழகம் என்பது தமிழ்நாட்டுக்கு மிகவும் பொருத்தமான பெயராக இருக்கும் என்று பரிந்துரைத்தார். கடந்த 50 ஆண்டுகளில் ஆளும் அரசியல் கட்சிகள் பிற்போக்குத்தனமாக இருப்பதாக குறிப்பிட்டு பேசினார். ரவியின் கருத்துக்கு திமுக, எதிர்க்கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் சிபிஐ, சிபிஎம் அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். இதனையடுத்துதான் ஆளுநர் தனது கருத்தை வாபஸ் பெற்றார். இப்படி பல சர்ச்சைகளில் சிக்கி தமிழக ஆளுநராக இருக்கும் rn ரவியின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தோடு முடிவடைகிறது. அவருடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இந்த நிலையில்தான் தன்னுடைய பதவிக்காலம் முடியும் முன்பே alunar Ravi அவர்கள் ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாகவும், ஏனென்றால் ஜனாதிபதி அவர்கள் புதிய ஆளுநரை தேர்வு செய்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக சிக்கிம் ஆளுநர் அவர்களே தமிழக ஆளுநராக நியமிக்க ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறதாம். இந்த ஒரு தகவல்களை அதிகாரப்பூர்வமாக ஜனாதிபதி draupati murmu வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.